எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் கத்திரிக்காவும் குடமிளகாவும் போட்டு ஒரு தொக்கு போல் செஞ்சுருக்கேன். இது நீங்கள் லஞ்சுக்கும் கட்டி கொடுக்கலாம். இது சாதம் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். இது சப்பாத்திக்கு தோசைக்கு கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. நாங்கள் வந்து தொட்டு சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கிரேவி போல் தான் இருக்கும். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கங்க. அதுக்கப்புறம் வந்து கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் உளுந்து, கால் ஸ்பூன் க கடுகு, கால் ஸ்பூன் சீரகம் எல்லாம் சேர்த்து பொரிஞ்சப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் தட்டி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி திருவி அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே அப்படியே உடனே உடனே போட்டுருங்க. ஒரே ஒரு வெங்காயம் மிடில் சைஸு பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. இது மட்டும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா மஞ்சளாக வதக்குங்க. நல்லா சிம்மிலேயே வச்சு நீங்கள் வதங்கினீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிடுங்க. ஒரு ஒரு குடமிளகாவும் ஒரு கத்திரிக்காவும் தான் நான் வந்து மீடியம் சைஸ் கத்திரிக்காய் ஒரு குடமிளகா அதான் நான் செய்கிறேன். நீங்கள் வேணும்னா நிறைய போடணுன்னா ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போது கத்திரிக்காவும் தக்காளியும் ஒன்றா போட்டு அதையும் நல்லா ஒரு நிமிஷம் மூடி வதக்கிடுங்க. நல்லா வதங்கிடும் கத்திரிக்காய். அதுக்கப்புறம் குடமிளகா சேர்த்துக்கோங்க. இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க குடமிளகா. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மென்று சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு சிறப்பான சைட் டிஷ்ஷுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் அரிசி கழுவுன தண்ணி தான் இதுக்கு ஊற்றிருக்கேன். எப்போவுமே நான் அரிசி கழுவுன தண்ணி எல்லா டிஷ்ஷுக்கும் வந்து யூஸ் பண்ணிப்பேங்க. நீங்கள் வேணும்னா சாதா தண்ணி கூட ஊற்றிக்கங்க. ரொம்ப சூப்பராக தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது லஞ்ச் பாக்ஸுக்கு பசங்களுக்கு கூட குடமிளகாலாம் கொடுத்து பழகுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. குடமிளகால ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, கத்திரிக்காயில் இரும்பு சத்து இருக்குது. ஒரு சிலருக்கு கத்திரிக்காய் வந்து ரொம்ப ஹீட் ஆகிடும். அதை அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த குடமிளகா சேர்த்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை அழுத்துங்க. Sisters kitchen.